கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ஆரோக்கிய செய்தியில பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, சர்க்கரையை பத்தி தான் பார்க்க போறோம். சுகர். சர்க்கரை வந்து நார்மலா நம்மளோட இயற்கை உணவுகள்ல பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், பால், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே எல்லா இயற்கை உணவுகளையும் சர்க்கரையானது இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம வந்து எல்லாத்துலயுமே சர்க்கரைங்கிறது ஒரு டாமினண்டா இருக்கிற ஒரு இதா இருக்குது. அதாவது cool drinks, cake, pastry, chocolate, yogurt, அப்புறம் நிறைய ப்ராசஸ்டு பதப்படுத்தின உணவுகள்லையும் சர்க்கரையானது இன்னைக்கு அதிகமாக காணப்படுகிறது. அப்போ இந்த ஒரு நாளைக்கு மனிதனான மனிதனானவன் எவ்வளவு சர்க்கரை உட்கொள்ளலாம் அப்படிங்கிறத வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம். ஆனால் அவ்வளவுமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சில ரிசர்ச்சர்ஸ் போயிருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு இருபதுலேருந்து நாற்பது கிராம் ஒரு மனிதன் வந்து உட்கொள்ளலாம், நாற்பது கிராம் வரைக்கும் உட்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சஸும் போயிருக்கு. அப்போ இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாவே நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் நம்ம உடல்ல ஏறாது. இதுக்கும் மீறி அதிகமான ஒரு சர்க்கரை பண்டங்கள் உணவுகள் நம்ம எடுக்கையில எவ்வளோ வந்து நம்ம உடம்புல வந்து பாதிப்பை உண்டு பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த அதுல ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இன்னைக்கு ஒரு சில காரியங்களை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அது என்ன மாதிரியான பாதிப்பு நமக்கு உண்டு பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட பிபி, அதாவது நம்மளோட பிளட் ப்ரெஷர், ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்துது. நம்ம நம்ம சாதாரணமாக பார்த்துருப்போம், உப்பு உணவுகள், உப்பு இந்த அப்பளம், கருவாடு, இந்த மாதிரி காரியங்கள்லாம் வந்து பிபி அதிகமாக இருக்கிறவங்களாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு ரிசர்ச்சும் எடுத்திருக்காங்க. சுகர் அதிகமாக சாப்பிட்றதுனாலையும் வந்து பிபி வந்து ரைஸ் ஆகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட ரத்த அந்த ஓட்டத்துல வந்து நம்ம வந்து சாப்பிட்ற சுகர் ஆனது வந்து அதிகப்படியாக நம்ம சாப்பிடையில அது வந்து ஃபேட்டாக வந்து அங்கே வந்து தேங்கிடுதான். அப் ஃபேட்னா என்ன? கொழுப்பு. கொழுப்பு தேங்குறதுனால தேக்கம் அதிகமாக அதிகமாகிறதுனால தான் இந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது. ஸோ இதனால என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இதய சம்பந்தப்பட்டமான நோய்களும், அதாவது ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக், இந்த மாதிரியான விஷயங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வருது, வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அடுத்து இன்னொன்று வந்து சர்க்கரை வியாதி. இது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான். டயபெட்டிஸ்ல இதுல நிறைய ரெண்டு மூணு வகைகள் இருக்கு. அதுல முக்கியமா இந்த டைப் டூ டயபெட்டிஸ்ங்கிறது தான் பாதிக்கப்படுது. ஏன் அப்படிங்கிறதையும் பார்த்தோம்னா இதே தான், நம்ம சாப்பிட்ற அதிக அளவுக்கு மீறின சர்க்கரை உள்ள உணவுகளை நம்ம சாப்பிடையில சா தேவையான அளவுக்கு வந்து அது எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி மற்ற செல்ஸ்க்கெல்லாம் போயிடுது. மீதி நம்ம அளவுக்கு மீதி சாப்பிட்றதுனால மீதி என்ன பண்ணணும்னு தெரியாம அது ரத்தத்திலே வந்து தேங்கி இருந்தது. அப்ப அந்த ரத்தத்திலே தேங்கி இருக்கிறது தான் வந்து என்ன ஆயிடுது, அந்த சு அப்படியே சுகராகவும் இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து ஃபேட்டா கன்வெர்ட் ஆகி ஃபேட்டா இருக்குது. அப்ப அதை வந்து இன்சுலின் வந்து என்ன பண்ணுதா, பிரேக் பண்ணாம அதை அப்படியே விட்டுருது. ஸோ இதனால தான் நம்மளோட ரத்தத்துல வந்து அதிகப்படியான சர்க்கரைகள் காணப்படுறதுக்கான காண காரணமும் இதுதான். அப்ப அடுத்தபடியா என்ன நமக்கு பாதிப்பை உண்டு பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால் லெவல். கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கொழுப்பு சத்து நமக்கு எவ்வளோ இருக்கணுமோ, எந்த கொழுப்பு அதிகமாக இருக்கணும்னா நல்ல கொழுப்பு நிறையா இருக்கணும், கெட்ட கொழுப்பு கம்மியாக இருக்கணும். இதை அப்படியே நமக்கு உல்டாவாக மாற்றி கெட்ட கொழுப்போட ச அளவை அதிகப்படுத்திட்டு நல்ல கொழுப்போட அளவை கம்மி பண்ணிடுது. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கெட்ட கொழுப்புகளை வந்து பிரேக் டவுன் பண்ணுற என்சைம்ஸையும் வந்து வேலை செய்ய பண்ணாத அளவுக்கு தடுத்து நிறுத்திடுது நம்ம அதிகப்படியாக இந்த சர்க்கரை உணவுகளை நம்ம வந்து உண்ணும்போது. அடுத்து என்னத்தை வந்து நம்ம உடல்ல வந்து பாதிப்பை உண்டு பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா லிவரை. அதாவது லிவர்ல எப்படி என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா நம்ம சுகர் கண்டென்ட்ல நமக்கு நிறைய தெரியும், இந்த ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ் இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அப்போ அந்த ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற அந்த டைப் ஆஃப் உணவை நம்ம வந்து உட்கொள்ளும் போது, அதாவது ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம பழங்கள் காய்கறிகளிலும் இருக்கு. அதிகப்படியாக இந்த ஸ்வீட் கார்ன், அதாவது இந்த முத்து சோளம், சோளத்துலேயும் சோளக்கருது இதுல எல்லாம் இருக்கு. அதை வந்து என்ன அது சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நல்லது இல்லையா கெட்டதா அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். அதுவுமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கு. ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம், ஒரு மனுஷனை அவங்களோட வெயிட்டுக்கும் ஹைட்டுக்கும் தகுந்தமான உணவுகள் நம்ம எடுக்கும்போது நமக்கு எந்த பாதிப்பும் உண்டாகாது. நம்ம வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்ல நம்ம நிறைய சாப்பிட்றதுனாலதான் இந்த மாதிரியான நமக்கு இது பண்ணுது. அப்ப ஃப்ரக்டோஸ் இந்த மாதிரி இயற்கை உணவுலையும் இருக்குது. அது இல்லாம நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸு, ட்ரிங்க்ஸு, இந்த பேக்கட் ஃபுட், சாக்லேட், கேக்லாம் சொல்ற பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு சில இதுல ஃப்ரக்டோஸ் இருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. அப்ப அளவுக்கு மீறி நம்ம அதை சாப்பிட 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 இந்த ஃப்ரக்டோஸ் வந்து என்ன பண்ணிடுதுன்னா நம்ம லிவர்ல வந்து ஃபேட்டா கன்வெர்ட் ஆகி அங்கே, அதாவது ஒரு கொழுப்பா வந்து கன்வெர்ட் ஆகி அப்படியே அந்த நம்மளோட லிவர்ல வந்து தேங்கி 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 படிய ஆரம்பிச்சிருமா. ஸோ அப்படி படிய ஆரம்பிச்சாதான் நமக்கு என்ன வருது, ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு டிசீஸை வந்து கொண்டு வருது. அந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது நிறைய வகைகள் இருக்குது, ஆல்கஹாலிக்கு, நான் ஆல்கஹாலிக்குன்னு இருக்கு. நமக்கு இந்த மாதிரி சாப்பாடு உணவு மூலமா வர்றதுனால இதுதான் வந்து நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு கிரேடு, ஒரு டைப்பை வந்து நமக்கு உண்டு பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அடுத்தபடியாக நம்மளோட கேவிட்டிஸை வந்து உண்டு பண்ணுது அப்படிம்பாங்க. கேவிட்டிஸ்னா நம்மளோட பல் சொத்தைக்கு வந்து இந்த சுகர் வந்து காரணமா இருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சுகர் வந்து நார்மலாகவே வந்து ஒரு ஆசிடிக் தன்மை உள்ளது. இப்போ இந்த ஆசிட் வந்து நம்மளோட பல்லுல பட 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 வந்து என்ன ஆகும்னா பாக்டீரியாவோட பாக்டீரியாவுக்கு வந்து தேங்குறதுக்கும் இதாயிடுமா. அடுத்து வந்து அந்த ஆசிட் படுறதுனால எனாமல் வந்து எரோட் ஆகுது, அதாவது தேய்மானமாகி நம்ம பல்லு வந்து சீக்கிரமாக வந்து சொத்த பல் ஆகிறதுக்கும் காரணமாகுது. ஸோ இதனால தான் வந்து இந்த பூச்சிப்பல் வரத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. இதனால தான் நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கே சாக்லேட்ஸு எதுவோ கொடுக்க மாட்டாங்க சின்ன வயசுல. இது சின்ன வயசுல மட்டும் இல்லை, இப்போ பெரியவங்களுக்கும் அது பிரச்சனையாக தான் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் நான்லாம் சாக்லேட் சாப்பிட மாட்டேன், அது சாப்பிட மாட்டேன்னு. நம்ம அதை விட்டுட்டு அதிகமான நிறைய நம்ம வந்து உணவுகள் நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்ஸோ இல்லை நிறைய சர்க்கரைகள் ப்ரா இருக்கிற ஃபுட்டும் நம்ம வந்து நம்ம வந்து சாப்பிடுவோம். ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம ஒழுங்காக நம்ம பல்லை வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுடுறோம். ஸோ இதை வந்து தவிர்க்கணும் அப்படி இந்த பல் சொத்தை, பல்லில் வர வலிகள் அந்த இதெல்லாம் நம்ம நீக்கணும் அப்படின்னா சாப்பிட்டுட்டு உடனே வந்து ஒரு வார்ம் வாட்டரில் உப்பு போட்டு நல்லா வாயை கொப்பளிச்சு துப்புறது ரொம்ப நல்லது. அடுத்து இந்த இதனால நம்ம வேற என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கவுட், அதாவது கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ், நம்ம முட்டுகள்ல வர வலிகள் முக்கியமா வந்து அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃப்ரக்டோஸ் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம ஃப்ரக்டோஸ் வந்து என்ன பண்ணுதான் யூரிக் ஆசிடை வந்து நம்ம பிளட்ல வந்து பில்ட் பண்ணுதான். அதாவது யூரிக் ஆசிடோட தன்மையை யூரிக் ஆசிடும் அங்கே வந்து தேக்கத்தை வந்து அதிகப்படுத்துது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஆசிட் தான் வந்து ஒரு ஒரு குட்டி மாசா வந்து ஒரு குட்டி உருண்டையாவோ இல்லை எங்கேயோ வந்து நம்ம வந்து நம்மளோட முட்டுகள், அதாவது காலில் வந்து பெருவிரலோ இல்லை வந்து நீ முட்டுலையோ அடுத்து வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாயிண்ட்ல வந்து தேங்கி நின்றுட்டு அங்கே வந்து ஒரு மாசா மா ஃபார்ம் பண்ணி நமக்கு வந்து ஒரு வலியை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இது இல்லாமல் இன்னும் வந்து நம்மளோட மூடையும் வந்து மாற்றுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு ரிசர்ச் இதை பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஆளுக்கு வந்து அறுபத்தி ஆறு கிராம் ஒரு நாளைக்கு சர்க்கரையும் இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து நாற்பது கிராம் சர்க்கரையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு at the end of the ரிசர்ச்சில் அவங்க ரெண்டு பேர்த்தோட இதுலேயும் வந்து எப்படி அவங்க சைக்காலஜிக்கலாக ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு பார்த்தப்ப இந்த அறுபத்தி ஆறு கிராம் உட்கொண்ட ஒரு மனிதனோட மனநிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப மன அழுத்தம், அவங்களுக்கு வந்து ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் போன்ற நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டதாக ஒரு ரிசர்ச்சும் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து ஏன் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிற ஃபுட்டு எதா எப்பயா இருந்தாலும் சரி அந்த ஃபுட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் குளுக்கோஸ் வந்து எப்பயுமே பிரெயினுக்கு தான் வந்து ரீச் அவுட் ஆகும். அப்போ இந்த பிரெயின் வந்து அதிக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கையில அங்கேயும் இருக்க அந்த மூளை வந்து இன்ஃப்ளேம் ஆகுறதுனால, ஸ்வெல் ஆகுறதுனால இந்த மாதிரியான நோய்களுக்கு ஆட்கொள்றாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நம்மளோட தூக்கத்தையும் வந்து அது கெடுக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட ஏஜிங் ப்ராசஸை அதிகப்படுத்துதான். இப்போ நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், சின்ன ப சின்ன பிள்ளைங்களே சின்ன பிள்ளைங்க மாதிரி வயசு பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும், பட் ஆனால் அவங்களோட தோற்றத்தை பார்த்தா ரொம்ப முதிர்ந்த வயது மாதிரி இருக்கும். இப்போ அது நிறைய நிறைய பிள்ளைங்களுக்கும் சரி யங்ஸ்டர்ஸ்லேயும் சரி அந்த மாதிரியான விஷயங்கள் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க அதிகப்படியான ஸ்வீட்ஸு, ஜூஸு, இந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு எல்லாமே இந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் உள்ள ஒரு நிறைய உணவுப் பொருட்களை வந்து உட்கொள்றதுனால தான் சின்ன வயசுலேயே ரொம்ப அதிக வயது உள்ள தோற்றத்தை அளிக்கிறதா இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் உங்களுக்குள்ளேயே நீங்களே உங்க வீட்டில் நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அதை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஆஹ் ஒரு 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 வாரம் ஒரு டைம் நீங்களே உங்களுக்கு கொடுத்து பாருங்க. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலா எந்த சுகருமே, நாட்டு சர்க்கரையா இருக்கட்டும், கருப்பட்டி வெல்லம் வெல்லம் எதையுமே நீங்க உட்கொள்ளாம ஒரு ஒரு ஒன் வீக் வந்து இருந்து பாருங்களேன். நேச்சுரலா நீங்க ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், மற்றபடி எதுவுமே காய்கறிகள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். சாப்பாடு கூட ரைஸ் கூட கம்மியா எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த சுகர் இதெல்லாம் எடுத்துக்காம நீங்க ஒரு ஒன் வீக் இருந்து பாருங்க, உங்களோட ஃபேஸே அழகா ஒரு ஷேப் கொண்டு வரும். அழகா நம்ம நம்ம இதுதான் நம்ம அதுதான் நம்ம ஒரிஜினல் ஃபேஸோட ஷேப்பாவே இருக்கும். இப்ப இருக்க ஃபேஸ்லாம் நமக்கு நல்லா சாப்பிட்டு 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 ஒரு பஃபினஸ் நம்மளுக்கே தெரியாம நம்மளோட மூஞ்சில இருக்க வீக்கம் அப்படிதான். அப்ப வெளியிலேயே இவ்வளோ ஒரு வீக்கம் இருக்குன்னா அப்ப உள்ள இருக்க ஆர்கன்ஸ்ல எவ்வளோ ஒரு வீக்கங்கள் நம்மளுக்கு தெரியாம இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அப்ப நீங்க ஆஹ் இது எ- எடுத்தோடனே நம்ம விடணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு யாராலையும் முடியாத காரியம்தான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட உணவு பழக்கங்கள்ல நம்ம வந்து இந்த சர்க்கரைங்கிறத நம்ம குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இ- இயற்கை முறையில எவ்வளோ பழங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் நம்ம வந்து உட்கொள்ளும் போது இன்னும் ஆரோக்கியமாகவும் நல்லாவும் இருப்போம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தஞ்சு பதினாறு. தேனை கண்டு கண்டுபிடித்தியானால் மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். அப்ப வந்து தேவனே என்ன சொல்லியிருக்கிறாரு, ஒரு இங்க தேனுன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து எந்த உணவா இருந்தாலும் சரி, அதை என்ன பண்ணணும், அளவுக்கு மீறி அது போச்சுன்னா அது நம்ம உடம்புல வந்து நச்சாதான் மாறும் அப்படிங்கிறதே நம்ம பார்த்திருக்கோம். அப்ப ஆஹ் இதே மாதிரிதான் chapter nineteen part one sugar அப்படிங்கிற இது வந்து எந்த புக் அப்படின்னா டயட் அண்ட் கவுன்சில் ஈஜோயிட் புக்ல வந்து இருக்கு. இதை பத்தியே தான் நான் இப்ப நம்ம ஹெல்த் வைஸ்ல நம்ம என்ன நான் சொன்னனோ அதே விஷயங்கள் தான் அவங்க இன்னும் விரிவா அழகா இன்னும் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்க படிச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து விட்டு வெளியே வரப்ப என்ன காரியங்கள்ல நம்மளோட பழக்கங்கள் மாறும் அப்படிங்கறது ஒரு காரியத்தை சொல்றேன். செல்ஃப் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இதாகும். அதாவது நம்ம சுய கட்டுப்பாடு, சுய மறுப்புகளை வந்து இருந்து நம்ம வெளியே வருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சுயமானது அழிக்கப்பட்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும், இன்னும் ஆவிக்குரிய வாழ்வில நாங்க வந்து நம்ம வந்து வளர்ச்சி அடைய முடியும். இப்ப சுகர் எப்படி நம்ம பாடிக்கு வந்து ஒரு அதிகப்படியா அளவுல நம்ம எடுக்கல நச்சா மாறுது அப்படிங்கிறத பாக்குறோம். இதே மாதிரிதான் நம்மளோட ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இந்த உலக பிர-, பிரகாரமான காரியங்கள் அதிகமா நம்ம உலகத்து உலகத்தாரு கூடயோ இல்ல உ-, உலகத்து விஷயங்கள்ல நம்ம ஸ்பெண்ட் பண்ணையில நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது என்னவா இருக்கும், தடையா இருக்கும். நமக்கு தேவைதான் உலக பிரகாரமா நம்ம படிப்போ இல்ல வேலையோ இல்ல மத்த விஷயங்களோ பண்ணணும் தான். ஆனா அதுவே நம்மளோட வாழ்க்கையா நம்மளோட காரியங்களா மாறிடக்கூடாது, ஓகேவா? அதுதான் நம்ம வந்து இங்க கத்துக்கிறோம். சோ இத வந்து நம்ம வந்து நம்மளோட சுய இச்சையில நம்மளோட இதுலயே நம்ம வந்து பண்ண முடியாது. அப்ப இதுக்கு நம்ம வந்து உதவியா நம்ம யார்கிட்ட கேட்கணும்? கடவுள்கிட்ட தான் கேட்கணும். அப்ப அவர் கொடுக்க ரெடியா தான் இருக்காரு. ஆனா நம்ம தான் வந்து என்ன கேட்க ரெடியா இருக்கோமோ இல்ல பண்ண ரெடியா இருக்கோமோன்னு நம்மளோட ஒவ்வொருத்தவங்களுக்கிட்டையும் நம்ம கேட்டுக்கிற கேள்வியா இருக்கணும். ஒரு வசனத்தோட நான் வாசித்து முடிக்கிறேன். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒண்ணு. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். அப்ப நம்ம மாம்சத்துலதான் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைனஸ் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஒரு மைனஸ் வச்சுதான் க-, அந்த சாத்தானானவன் நம்மளை வந்து தாக்கி கொண்டே இருப்பான் ஒவ்வொரு தடவையும். அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம யாரை பின்பற்றி யாரை சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தேவனை சார்ந்து இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் செய்யக்கூடும். இந்த வாய்ப்பை தந்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.
நல்லதொரு ஆரோக்கிய செய்தியை நம்மிடையே பகிர்ந்து கொண்ட.